சபையார் அமர்வோம், தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். நேசிக்கிற அன்பின் நல்ல ஆண்டவரே, உயிர்த்தெழுதல் பண்டிகைகளுக்குள்ளாக நாங்கள் கடந்து வருவ எங்களுக்கு கிருபை தந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தையின் மூலமாக இந்த உயிர்த்தெழுந்த தேவனை தரிசித்துக் கொள்ள அவருடைய வல்லமைக்குள்ளாக நாங்கள் பங்கு பெற தேவரீர் எங்களுக்கு அனுக்கிரகம் செய்தருளும். எங்களுக்கு வேண்டிய மன்னாவை தந்து தொடர்ந்து எங்கள் ஆத்மாவை திருப்திப்படுத்தி அருளும். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் அன்பின் பரலோக பிதாவே,
ஆமென்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடிணைச்ச நாமத்தினாலே கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பண்டிகையின் வாழ்த்துக்களை என்னுடைய சார்பாக, என்னுடைய குடும்பத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். தேவன் தாமே இந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை, உயிர்த்தெழுதலின் மகிமை, உயிர்த்தெழுதலின் சந்தோஷம் நம்மிலே நிறைவாக தங்கியிருப்பதாக. இந்த மண் உலகத்திற்கு இயேசு கிறிஸ்துவானவர் வந்து நம்மை போல மனிதனாக பாடுபட்டு சிலுவையை சுமந்து, அந்த சிலுவையை சுமந்து மரித்ததிலே அவருடைய கதை முடிந்து விடாதபடிக்கு அவர் மீண்டுமாக உயிர்த்தெழுந்த நிமித்தமாகவும் அவர் பரத்திற்கு ஏறினது நிமித்தமாகவும் அந்த விண்ணுலகை நமக்காக அவர் திறந்து தந்தவராக இருந்தார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சாகாத தேவனாக, சாவாமையுள்ள தேவனாக இருந்து இன்றும் அரசாளுகிற நல்ல தேவனாக இருக்கிறார். அந்த அரசாட்சியை கொண்டாடுகிற பண்டிகையாக தான் இந்த உயிர்த்தெழுதலின் நல்நாளாக, இந்த உயிர்த்தெழுதலின் பண்டிகையாக காணப்படுகிறது. அந்த உயிர்த்தெழுதலின் மெய்யான அனுபவங்களை நாமும் பெற்றுக்கொள்ள தேவன் நமக்கு கிருபை தருவாராக. தியானத்திற்காக தெரிந்து கொள்ளப்பட்டதான வேத வசனமானது மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் 28ஆம் அதிகாரம் 6வது வசனம். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 6வது வசனம்.
அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார்.
அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார்.
கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள்.
கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள். அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள். கிறிஸ்துவானவருடைய உயிர்த்தெழுதலானது நம்மளுடைய விசுவாசத்தின் அடித்தளமாக இருக்கிறது, நம்மளுடைய விசுவாசத்தின் மையமாக இருக்கிறது. நம்மளுடைய விசுவாசத்திற்கு அது அர்த்தத்தையும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு அது ஒரு பெரிய நம்பிக்கையும் கொடுக்கிறதாக இருக்கிறது. தேவனுக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவை அது பலப்படுத்துகிறதாக இருக்கிறது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவானவர் உயிர்த்தெழுந்த ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே இந்த உயிர்த்தெழுதலை குறித்து எல்லா சுவிசேஷ பாடங்களிலும் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, போடப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் அதற்கு பின்பதாக வருகிற நிருப வாக்கியங்களிலும் அப்போஸ்தலனாகிய பவுலாக இருக்கட்டும், பேதுருவாக இருக்கட்டும், யாக்கோபாக இருக்கட்டும், எல்லாரும் இந்த உயிர்த்தெழுதலை குறித்து அவர்கள் பேசுகிறவர்களாக என்ன செய்யறாங்க, காணப்படுகிறவர்களாக இருக்கிறாங்க. அவர்கள் எழுதுகிறவர்களாக காணப்படுகிறாங்க. பொதுவாக ஒரு காரியத்தை நம்ம எழுதணும் அப்படின்னா ரெண்டு விதமான எழுத்து என்ன செய்யலாம், நம்ம ரிசர்ச் வந்து பண்ணி என்ன செய்வோம், எழுதுகிறவர்களாக இருக்கிறோம். ஒன்னு வந்து எம்பரிக்கல் மெத்தட் ஆஃப் ரிசர்ச் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொன்னு வந்து நான் எம்பரிக்கல் மெத்தட் ஆஃப் ரிசர்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப எம்பரிக்கல் மெத்தட் ஆஃப் ரிசர்ச் அப்படின்னா என்னது, ஒரு காரியத்தை கண்டு அதை ஆராய்ந்து அதை அனுபவப்பட்டு அதற்கு பின்பதாக அதற்கான எல்லா விதமான எவிடன்ஸையும் கலெக்ட் பண்ணி அதை மீண்டுமாக வெரிஃபை பண்ணும்படியாக நிச்சயமாகவே இப்படியாக தான் நடந்துச்சா, இதுதான் இதோட ரிசல்ட்டா அப்படிங்கிறதை மீண்டும் மீண்டுமாக டெஸ்ட் பண்ணி ப்ரூஃப் பண்றது தான் எம்பரிக்கல் ரிசர்ச்சாக என்ன செய்கிறது இருக்கிறது. அதே போல இன்னொரு ரிசர்ச் இருக்கிறது, நான் எம்பரிக்கல் ரிசர்ச் அப்படின்ட்டு. அது என்ன அர்த்தமாகுது என்றால், எந்த ரிசர்ச்சை அவர்கள் வந்து நியமனம் பண்ணி இதுதான் ஃபைனல் ரிசல்ட் என்று சொல்லியிருக்கிறாங்களோ அந்த ரிசல்ட் எல்லாவற்றையும் எடுத்து இது சரியாக இருக்குமா என்கிறதை அலைசி ஆராய்வது எப்படியாக இருக்கிறது, நான் எம்பரிக்கல் ரிசர்ச் ஆக என்ன செய்கிறது காணப்படுகிறதாக இருக்கிறது. எளிமையாக சொல்லணும் அப்படின்னா ஒருத்தரை பார்த்து சொல்லுவோம், மும்பையில வெப்பம் என்ன செஞ்சுட்டு ரொம்ப அதிகமாக கூடிட்டு அப்படின்ட்டு என்ன செய்வோம் சொல்லுவோம். திடீர்னு கேட்கறவங்க சொல்லுவாங்க, அம்மா இன்னைக்கு 38 டிகிரி செல்சியஸா என்ன செஞ்சுச்சு இருந்துச்சு. எப்படி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு 38 டிகிரி செல்சியஸா இருந்துச்சு அப்படின்ட்டு? ஏன்னா ஒருத்தங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, அதை கரெக்டாக பார்த்து வெரிஃபை பண்ணி ரிசர்ச் பண்ணி நியூஸ் பேப்பர்லயோ போன்லயோ மூலமாக உங்களுக்கு தெரிய வந்திருக்கு எத்தனை டிகிரி செல்சியஸ் அப்படின்ட்டு, 38 டிகிரி செல்சியஸ். மற்றவர்கள் எதை வைத்து சொல்லுகிறார்கள் என்றால் அவர்களுடைய அனுபவம். இங்க என்ன செய்யறாங்க, வெப்பநிலை கூடுகிறது, பயங்கரமா வேத்த என்ன செய்கிறது புழுங்குது அப்படிங்கிறதுக்காக. சோ இப்படிப்பட்டதான ரெண்டு வகையான ரிசர்ச் ஆனது என்ன செய்கிறது காணப்படுகிறதாக இருக்கிறது. இந்த மத்தேயு எழுதின நற்செய்தி நூல்ல 28ஆம் அதிகாரம் 6வது வசனம் இந்த ரெண்டு ரிசர்ச்சையும் ஒன்னாக கொண்டு வருகிற ஒரு அற்புதமான ஒரு வசனமாக என்ன செய்யப்படுகிறது காணப்படுகிறதாக இருக்கிறது. நாலு காரியங்கள் அங்க என்ன செய்யப்பட்டிருக்கிறது சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது காரியம், அவர் இங்கே
இல்லை.
இல்லை. அவர் எதற்காக இங்கே இல்லை, அல்லது அவர் எங்கே போனார், என்ன ஆயிட்டு அப்படின்ட்டு ஒரு பெரிய கேள்வியோடு யார் கடந்து வருகிறாங்க? மத்தேயு 28ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்திலே மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் என்ன செய்கிறாங்க, கடந்து வருகிறவர்களாக இருக்கிறாங்க. ஐயா ஏன் எங்க போயிட்டாரு இந்த இயேசு கிறிஸ்துவானவரை நாங்கள் காண வந்தோமே, இவர் இங்க இல்லையே என்கிற ஒரு கேள்வியோடு காணப்படுகிறார்கள். ஏனென்றால் 27ஆம் அதிகாரம் 56வது வசனத்துல இயேசு கிறிஸ்துவானவருடைய மரணத்திற்கு பின்பதாக இயேசு கிறிஸ்துவானவர் நிச்சயமாக மரித்தார் என்கிறதை வெரிஃபை பண்றதுக்கு யார் இருக்கிறாங்க? மகதலேனா மரியாளும் அவரோடு கூட இருக்கிற பெண்களும் அங்க காணப்படுகிறாங்க. இன்னுமாக நீங்க 61வது வசனத்தை பார்க்கும்போது அந்த மகதலேனா மரியாள் மற்றும் மற்ற மரியாளும் கல்லறைக்கு எதிராக என்ன செஞ்சாங்களா?
உட்கார்ந்திருந்தார்.
சரி, அப்போ இயேசு கிறிஸ்துவானவர் மரித்ததை காணுகிறாங்க, முற்றிலுமாக இறந்து போயிட்டார் என்கிறத நிச்சயப்படுத்துறாங்க. எந்த கல்லறையில கொண்டு போய் வைக்காங்க அப்படிங்கறத என்ன செய்யறாங்க பார்க்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்து வெள்ளிக்கிழமையில இயேசு கிறிஸ்துவானவர் இறந்து போகிறபடினாலே இயேசு கிறிஸ்துவானவருக்கு செய்ய வேண்டிய கடைசி இறுதி மரியாதை என்ன செய்ய முடியல, இறுதி கஷ்டம் சடங்காச்சாரங்கள் செய்ய முடியாதபடினாலே அவர்கள் செய்ய வேண்டும் என்று கடந்து வருகிறாங்க. ஆனா அடுத்த நாள் அவர்களுக்கு ஓய்வு நாளாக காணப்படுகிறது. யூதர்களுக்கு சனிக்கிழமை ஓய்வு நாளாக இருக்கிறபடினாலே அந்த நாளிலே எந்த ஒரு கிரியை செய்யாதபடிக்கு வாரத்தின் முதல் நாள் ஆகிய இந்த சண்டே அன்னைக்கு என்ன செய்யறாங்க, இந்த ஞாயிற்றுக்கிழமையில எழும்பி அவர்கள் ஓடி கல்லறைக்கு நேராக என்ன செய்யறாங்க, வந்து பார்க்காங்க. அங்கே அவரை வைத்த இடத்துல அவர் எங்க என்னது இல்லை, அங்க ஐயா எங்க போனாரு?
இல்லை.
யார் அவரை எடுத்துட்டு சென்றாங்க? ஏற்கனவே அவர் ஒரு மிக பாப்புலரான ஒரு பர்சனாக என்ன செய்கிறாரு, காணப்படுகிறவராக இருக்கிறாரு. அவருக்கு சாதாரணமான மரியாதை என்ன செய்யப்படல, கொடுக்கப்படல. அவரை சுத்திலும் கல்லறையை சுத்திலும் அங்க யார் இருக்கிறாங்க, காவல் காக்கும்படியாக இருக்கிறாங்க. கல்லறையும் ஒரு ஸ்பெஷலான கல்லறையாக இருக்கிறது. ஏன்னா அரிமத்தியானுடைய யோசேப்பு என்கிறவன் தனக்காக வைத்திருந்த கல்லறையில இயேசு கிறிஸ்துவானவரை ஸ்பெஷலாக கொண்டு வந்து என்ன செய்கிறான், வைக்கிறவனாக இருக்கிறான். இப்போ இந்த ஸ்பெஷலான கல்லறையில இருந்த எல்லா காவலாளர்களை தாண்டி இயேசு கிறிஸ்துவானவருடைய சரீரம் என்னதில்லை, காணவில்லை. எங்க சென்றது என்கிற ஒரு பெரிய கேள்வியோடு இருக்கும்போதுதான் தேவதூதர்கள் அவர்களை பார்த்து கூறுகிற காரியம் என்னவென்றால், அவர் உயிர்த்தெழுந்தார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த தேவதூதர்கள் பார்த்து சொல்லுகிற காரியம் என்னவென்றால், அவர் உயிர்த்தெழுந்தார். இரண்டாவது வசனத்தை வாசிக்கும் போது, அப்பொழுது பூமி மிகவும் அதிரும்படி கர்த்தருடைய தூதர்கள் வந்திறங்கி, கர்த்தருடைய தூதர்கள் என்ன செய்யறாங்க, வந்திறங்குறவர்களாக இருக்கிறாங்க. வந்திறங்கி அவர்கள் வாசலில் இருந்த கல்லை என்ன செய்கிறாங்களா, புரட்டி தள்ளி அதன் மேல் என்ன செய்கிறாங்க, உட்காருகிறவர்களாக இருக்கிறாங்க.
உட்கார்ந்து
ஏற்கனவே இதற்கு முன்பாக ஒரு பூமி அதிர்ச்சி என்ன செஞ்சிருக்கிறது, பூமி அதிர்ந்த நிகழ்வை வந்து 27ஆம் அதிகாரம் 51வது வசனத்தின் கடைசி பகுதியில பார்க்கும்போது பூமி அதிர்ந்ததும் கன்மலையானது என்னது பிளந்ததும் நாம் என்ன செய்யலாம், அங்க பார்க்கலாம். அதே நிகழ்வு இங்க அவருடைய உயிர்த்தெழுதலிலும் நடக்கிறத நம்ம பார்க்கலாம். இங்க தேவதூதர்கள் வாராங்க, கல்லை எல்லாத்தையும் என்ன செஞ்சுட்டாங்க, எடுத்துட்டாங்க. எடுத்து இப்போ அவங்க பார்க்கறாங்க, இங்க யாருமே என்னது இல்ல, இல்ல, nobody is there, nobody is there, யாருமே இல்ல. இங்க தேவதூதர்களும் அவர்களுக்கு முன்பாக காமிக்காங்க, நாங்க கூட அவருடைய சரீரத்தை என்ன செய்யல, எடுத்து விட்டு போகல அப்படிங்கிறதற்கு நிச்சயமாக அவர்கள் அங்க காண்பிக்கிறவர்களாக இருக்கிறாங்க. ஆனால் அவர் என்ன செய்திருக்கிறார், உயிர்த்தெழுந்த தேவனாக இருக்கிறார். எதற்கே உயிர்த்தெழுந்தார் அப்படின்ட்டு பார்க்கும்போது ரெண்டு வசனங்களை வாசிக்கலாம். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 24வது வசனம். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 24வது வசனம்.
தேவன் அவருடைய மரண உபாதிகளின்
தேவன் அவருடைய மரண உபாதிகளின் கட்டை அவிழ்த்து அவரை எழுப்பினார்.
கட்டை அவிழ்த்து அவரை எழுப்பினார். அவர் மரணத்தினால்
அவர் மரணத்தினால்,
கட்டப்பட்டிருக்க கூடாது,
கட்டப்பட்டிருக்க.
ஐயா அவர் மரணத்தினால் கட்டப்பட்டிருக்க கூடாததாக இருந்தபடினாலே அவர் உயிர்த்தெழுந்த தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. தேவன் அவருடைய மரணத்தின் கட்டை, மரணத்தின் உபாதிகளின் கட்டை அவரை அவிழ்த்து அவரை எழுப்பினபடினாலே அவர் உயிரோடு இருக்கிறவராக இருக்கிறார். ஆகவே இது வரலாற்றிலே நடக்காத ஒரு நிகழ்வாக, வரலாற்றை புரட்டுகிற ஒரு நிகழ்வாக என்ன செய்கிறது, காணப்படுகிறதாக இருக்கிறது. உயிர்த்தெழுந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, மரித்து மீண்டுமாக உயிரோடு எழும்பினவர்கள் வேதாகமத்திலே நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் இந்த இயேசு கிறிஸ்துவானவருடைய மரணத்தின் சிறப்பு என்னவென்றால், ரோமர் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, மரித்தோரிலிருந்து எழுந்த கிறிஸ்து இனி என்ன செய்வது இல்லையா, மரிப்பது இல்லை, இனி மரிப்பதே இல்லை, மரணம் இனி அவரை ஆண்டு கொள்வதும் இல்லை.
மரிப்பதில்லை.
எந்த உலகத்துல பிறந்த எல்லா மனிதர்களும் பிறந்து மரித்து போகிறவர்களாக இருக்கிறாங்க. ஆனா இயேசுவானவர் உயிர்த்தெழுந்தது நிமித்தமாக அவரை ஒருபோது மரணம் ஆட்கொள்ளாதபடிக்கு அவர் உயிரோடு எழும்பினவராக இருக்கிறார். ஆகவே அவர் உயிர்த்தெழுந்தார் என்கிற நிகழ்வானது வரலாறிலே சரித்திரத்திலே சரித்திரத்தை மாற்றக்கூடியதான ஒரு சம்பவமாக, ஒரு நிகழ்வாக என்ன செய்கிறது இருக்கிறதை பார்க்கலாம். தொடர்ந்து அந்த ஆறாவது வசனத்தை வாசிக்கும் போது, Matthew 28ஆம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிக்கும் போது அங்க எழுதப்பட்டிருக்கிற காரியம் என்னவென்றால், தாம் சொன்னபடியே அவர் என்ன செய்தாரா?
உயிர்த்தெழுந்தார்.
சாதாவா என்ன செய்யல, உயிர்த்தெழுதல. ஆனா எப்படி உயிர்த்தெழுந்திருக்கிறாரா? தாம் சொன்னபடியே. நீங்க மத்தேயு எழுதின நற்செய்தி நூலை பார்த்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பழைய ஏற்பாட்டிலே 300க்கும் மேற்பட்டதான தீர்க்க தரிசனங்கள் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, கூறப்பட்டிருக்கிறது. மேசியா என்ன செய்வார், வருவார், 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 அவர் நமக்காக பாடுபடுவார் என்கிற பல தீர்க்க தரிசனங்கள் கூறப்பட்டிருக்கிறது. அது நீங்க மத்தேயுல வாசிக்கும் போது ஒவ்வொரு முறையும் அங்க சொல்லப்பட்டிருக்கிறோம், தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படியாக இது என்ன செஞ்சது, நடந்தது. In order to fulfill the prophecy this happened. இது எல்லாம் எதற்காக நடந்தது என்றால் தீர்க்க தரிசனத்தில் நிறைவேறுதலுக்காக நடந்தது அப்படின்ட்டு. ஆனா இந்த உயிர்த்தெழுதலின் நிகழ்வு மட்டும் எப்படியாக நடந்திருக்கு என்றால், இயேசு சொன்னதின் நிமித்தமாக. அவர் எப்படி சொன்னாரோ, அவர் என்ன சொன்னாரோ அதன்படி அவர் என்ன செய்கிறவராக இருக்கிறார், உயிர்த்தெழுகிறவராக இருக்கிறார். Matthew 17ஆம் அதிகாரத்திலிருந்து அவர் சொல்லுகிறவராக இருக்கிறார், மூன்றாம் நாளில் நான் என்ன செய்வேன், உயிரோடு எழும்புவேன் என்று சொல்லுகிறவராக இருக்கிறார். 20ஆம் அதிகாரம் 18 19ஆம் வசனத்திலே கூறுகிறவராக இருக்கிறார். யோவான் 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே இந்த ஆலயத்தை என்ன செய்யுங்க, நீங்க உடைத்து போடுங்கள், நான் 3 நாளில் இதை என்ன செய்வேன், மீண்டுமாக கட்டி எழுப்புவேன் என்று சொல்லுகிறவராக இருக்கிறார். 26ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்திலே உயிர்த்தெழுதலுக்கு பின்பதாக நான் கலிலேயாவுக்கு போவேன் என்று தேவன் என்ன செய்கிறவராக இருக்கிறார், இயேசு கிறிஸ்துவானவர் கூறுகிறவராக இருக்கிறார். இப்போ தீர்க்க தரிசனம் நிறைவேறல, ஆனால் அவர் சொன்ன வார்த்தை என்ன செய்தது, நிறைவேறியது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எந்த தேவனை நாம் ஆராதிக்கிறோம் என்றால் அவர் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நிறைவேற்றுகிற தேவனை நாம் உயிர்த்தெழுந்த நாளிலே என்ன செய்திருக்கிறோம், தொழுது கொண்டிருக்கிறோம். அவர் என்னத்தெல்லாம் சொல்லியிருக்கிறாரோ அதை எல்லாவற்றையும் நிறைவேற்றுவதற்கு அவர் வல்லவராக என்ன செய்கிறார், இருக்கிறார். வல்லவராக என்ன செய்கிறார், இருக்கிறார். இதுவரைக்கும் இந்த தேவதூதர்கள் பார்த்து சொல்றாங்க, அவர் இங்க இல்ல, அவர் சொன்னபடி என்ன செய்திருக்கிறார், உயிர் தெழுந்திருக்கிறார் அப்படின்ட்டு அவங்களுக்கு என்ன கொடுத்துட்டாங்க, எல்லா டேட்டாவையும் அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ கடைசியாக அவங்ககிட்ட சொல்றாங்க, நீங்க இப்போ என்ன செய்யுங்க, உங்க எம்பிரிக்கல் மெத்தடை யூஸ் பண்ணுங்க. என்ன அப்படின்னா, கர்த்தரை வைத்த இடத்தை வந்து என்ன செய்யுங்க, இப்போ ஒரு அழைப்பை கொடுக்குறாங்க, come and see, come and see.
பாருங்க.
நீங்க வந்து பாருங்க கர்த்தரை எங்க என்ன செஞ்சிருக்காங்க, நல்லா கவனிச்சு பாருங்க. இயேசுவை வைத்த இடம் அப்படின்ட்டு என்ன செய்யலாங்க, இயேசுவை வைத்த இடம்ட்டு என்ன செய்யல? இயேசுவானவர் யாராக மாறிட்டாரு? கர்த்தராக என்ன செஞ்சிருக்கிறாரு? மாறிக்கிறாரு. கர்த்தர், he is a master, he is a lord. அவர் கர்த்தராக என்ன செஞ்சிருக்கிறாரு? மாறி இருக்கிறாரு. நீங்க என்ன செய்யுங்க? வந்து பாருங்க. நீங்க 6வது வசனத்திற்கும் 7வது வசனத்திற்கும் பாத்தீங்க அப்படின்னா அங்க என்ன செய்யாது? சம்பந்தம் இருக்காது. 6வதுக்கு 7வது வசனத்திற்கும் நடுவே ஒரு பெரிய நிகழ்வை என்ன செய்கிறது? நடக்கிறது. ஏனென்றால் அங்க சொல்றாரு, நீங்க வந்து பாருங்க அப்படின்ட்டு சொல்றாரு. இப்போ மகதலேனா மரியாளும் அவரோடு கூட இருந்த மரியாளும் என்ன செய்யறாங்க? உள்ள போறாங்க, கல்லறையை பார்க்காங்க, இயேசுவை வைத்திருந்த இடத்தை பார்க்காங்க, கல்லை பார்க்காங்க, எல்லாத்தையும் பார்க்காங்க. அங்க இயேசுவை கட்டியிருந்த அந்த சீலையானது அது அழகாக மடிக்கப்பட்டு வைக்கிறது என்ன செய்யறாங்க? எல்லாத்தையும் பார்க்கறாங்க. அவர்களுடைய கண்களினால எல்லா காரியங்களையும் அலசி ஆராய்ந்து எல்லா காரியங்களையும் பார்த்ததற்கு பின்பதாக இப்போ தேவதூதன் சொல்லுகிறார், நீங்கள் என்ன செய்யுங்க? சீக்கிரமாக நீங்கள் என்ன செய்யுங்க? இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க தெளிவடைந்த பின்பதாக தேவதூதன் அவர்களை பார்த்து சொல்கிறாரு, சீக்கிரமாக என்ன செய்யுங்க? சீக்கிரமாக போங்க. இதுதான் பவுலடியார் என்ன சொல்கிறார் என்றால், இதை எல்லாவற்றையும் நீங்கள் பார்த்து நன்றாக கண்டு நன்றாக ஆராய்ந்து நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசிக்கலாம். கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் 2ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
நீங்கள் கிறிஸ்துவனை கூட எழுந்தது உண்டானால்,
நீங்கள் கிறிஸ்துவுடனே கூட எழுந்ததுண்டானால்,
கிறிஸ்து தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கும்
கிறிஸ்து தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கும்
இடத்தில் உள்ள மேலானவைகளை தேடுங்கள்,
இடத்தில் உள்ள மேலானவைகளை தேடுங்கள், பூமியில் உள்ளவைகள் அல்ல.
பூமியில் உள்ளவைகள் அல்ல, மேலானவைகளை நாடுங்கள்.
ஐயா, இப்போ சந்தேகத்தோடும் பயத்தோடும் மரித்து போன நிலைமையிலே என்ன செய்வோம் என்று தெரியாம கல்லறைக்குள்ளாக போன இந்த அருமையான பெண்கள் வெளியே வரும்போது இந்த உயிர்த்தெழுந்த தேவனுடைய வல்லமையோடு என்ன செய்கிறவர்களாக இருக்கிறாங்க?
ஆமென்.
கடந்து வருகிறவர்களாக இருக்கிறாங்க. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கடந்து வந்த உடனே பூமியினுடைய மேன்மை தெரிய மாட்டுக்கு, பூமியினுடைய மகத்துவம் தெரிய மாட்டுக்கு. ஆனா எது அவங்களுக்கு தெரியுது அப்படின்னா, மேலானவைகளை நாடும்படியாக கடந்து வருகிறவர்களாக இருக்கிறாங்க. அந்த தேவதூதனுக்கு அந்த பிரகாசம் தெரியுது. அவன் சொல்றான், நீங்க இப்ப என்ன செய்யுங்க? உடனடியாக நீங்க உடனடியாக என்ன செய்யுங்க? கடந்து போங்க அப்படின்ட்டு என்ன செய்கிறார்? கூறுகிறவராக இருக்கிறார். அதே மத்தேயு 28ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் போது ரெண்டு விதமான ஆட்கள் இருக்கிறாங்க. நீங்க தொடர்ந்து நீங்க வாசிச்சு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு புறத்துல இந்த மகதலேனா மரியாளும் அவரோடு கூட அந்த பெண்கள் கடந்து போகிறாங்க. இன்னொரு புறத்துல காவலாளர்களும் என்ன செய்யறாங்க? கடந்து போகிறவர்களாக இருக்கிறாங்க. 12வது வசனம், 11, 12, 13ஆம் வசனத்துல இருந்து நீங்க வாசிச்சு பாத்தீங்க அப்படின்னா, காவலாளர்களும் கடந்து போறாங்க. அவர்களும் நடந்த எல்லா நிகழ்வுகளையும் பார்க்கிறாங்க, நடந்த எல்லா காரியத்தையும் தங்களுடைய கண்களுக்கு முன்பதாக பார்க்கிறாங்க. பார்த்த அவர்கள் அங்க போய் பிரதான ஆசாரியர்களுக்கு முன்பாக நின்று, ரோம அதிகாரிகளுக்கு முன்பாக நின்று, அங்க ரோம அதிகாரிகள் சொல்றாங்க, கிறிஸ்துவனுடைய சரீரத்தை யாரோ எடுத்துக்கிட்டா அப்படிங்கிற பொய் என்ன செய்யுங்க?
நீங்க போய் என்ன செய்யுங்க, அதற்கு நாங்க உங்களுக்கு என்ன தர்றோம், நாங்க உங்களுக்கு என்ன தரோம், காசு தாரோம், நான் உங்களுக்கு பணம் தாரோம் அப்படின்ட்டு அவங்ககிட்ட சொல்றாங்க. உடனே அதை வாங்கி அவர்கள் எல்லாம் பூமியின் உள்ளவைகளை நாடும்படியாக கடந்து ஓடி போகிறவர்களாக என்ன செய்றாங்க. இன்னொரு புறத்துல அவர்களோடு கூட இருந்த இந்த பெண்கள் எங்க கடந்து போகிறாங்க? கலிலேயாவுக்குள்ளா கடந்து போகிறாங்க. சீஷர்களுக்கு அறிவிக்கிறாங்க. அவர்கள் போய் இந்த நற்செய்தியை அறிவித்தது மாத்திரம் அல்லாமல் அப்போஸ்தலருக்கு வரும்போது தங்களிடத்துல இருந்த எல்லாவற்றையும் இந்த தேவனுடைய ராஜ்யத்திற்காக கொடுத்து மேலானவைகளை நாடி அதற்காக ஓடினபடினாலே இந்த தேவனுடைய ராஜ்யம் எப்படியாக இருந்தது? பெருகி கொண்டே இருந்தது. என்ன செய்யலாம்? கொஞ்சோல ஜனங்கள் அப்படியாக பெருகி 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 இந்த தேவனுடைய ராஜ்யத்தின் மேன்மையை எல்லாரும் என்ன செய்தார்கள்? கண்டு கொண்டவர்களாக இருந்தார்கள். ஹல்லேலூயா. உயிர்த்தெழுதலின் மெய்யான வல்லமையாக என்ன செய்கிறது? காணப்படுகிறதாக இருக்கிறது. நாம் எதை தேடுகிறோம், நாம் எதை நாடிக்கொள்ளுகிறோமோ அதிலேயே கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை நிறைவாக என்ன செய்கிறது? தங்கி இருக்கிறதாக இருக்கிறது. இப்படியாக தான் ஒரு நாளிலே ஒரு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் பண்டிகையின் ஒரு ஃபங்க்ஷன், ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடந்து கொண்டிருந்தது. அந்த சிறுவர்கள் ஃபங்க்ஷனிலே சிறுவர்கள் முன்பாக வந்து வசனம் சொல்லும்படியாக என்ன செய்தார்கள்? அழைக்கப்பட்டார்கள். ஒரு சிறு பையன் என்ன செஞ்சான்? வசனம் சொல்லும்படியாக வந்தான். அவன் கொடுக்கப்பட்டிருந்த வசனம் லூக்கா 24ஆம் அதிகாரம் 49ஆம் வசனம். He is not here, he is risen அப்படிங்கிற வசனம். He is not here, he is risen அப்படிங்கிற வசனத்தை அவன் சொல்லணும். திடீர்னு வந்தா நிறைய ஜனங்கள் இருந்தாங்க. அவனுக்குள்ளாக என்ன செஞ்சுட்டு பயம் வந்துட்டு அவன் திடீர்னு என்ன செஞ்சுட்டான்? வசனத்தை மறந்து போயிட்டான். இப்போ என்ன சொல்லணும் அப்படின்ட்டு என்ன செய்யல, தெரியல. தெரியாம அவன் கடந்து என்ன செஞ்சுட்டு இருக்கான் யோசிச்சுட்டு இருக்கும்போது அவன் பக்கத்துல இருந்தவங்க அவனுக்கு ஞாபகப்படுத்தும்படியாக he is அப்படின்ட்டு என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. அது சொல்லு அவன் கேட்ட உடனே இப்ப எனக்கு ஞாபகம் வந்துட்டு அப்படின்ட்டு டக்குன்னு சொல்றான், he is risen, he is in the prison அப்படின்ட்டு சொல்றான். யாரு? கிறிஸ்து எங்க இருக்காரா? He is not here, he is in the prison அப்படின்ட்டு என்ன செஞ்சுட்டாரா? அவர் இங்க இல்ல, அவர் சிறைச்சாலையில என்ன செஞ்சாரா? நீங்க சிரிச்ச மாதிரி தான் அவங்களும் என்ன செஞ்சுட்டு இருந்தாங்களா, பயங்கரமா சிரிச்சு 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 என்ன வசனத்தை சொல்லிட்டான், எப்படி இப்படி வசனத்தை குழப்பிட்டான் அப்படின்ட்டு சிரிச்சிட்டு இருக்கும்போது தான் அங்க இருந்த போதகர் எழும்பி வந்தாரா. எழும்பி வந்து சொன்னாரா, தம்பி ஒருவேளை தெரியாம தவறா சொல்லியிருக்கலாம், ஆனா அவன் சொன்னதுல அநேக அர்த்தங்கள் என்ன செய்கிறது இருக்கிறது. மெய்யாகவே கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என்றால், கிறிஸ்து ஜீவனுள்ளவராக இருக்கிறார் என்றால் நாம் மேலானவைகளை நாடும்படியாக அழைக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். அப்படி இல்லாத பட்சத்துல பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள், பூமிக்குரிய நன்மைகள், பூமியில இருக்கிற உயர்வுகள், இதை மாத்திரம் நாடிக்கொண்டு இருந்தோம் என்றால் மெய்யாகவே கிறிஸ்துவை நாமும் ஒரு சிறைச்சாலையிலேயோ, கிறிஸ்துவை ஏதோ ஒரு இடத்திலேயே, கிறிஸ்துவை எங்கோ ஒரு பகுதியில தான் நாமும் கட்டி வைத்திருக்கிறோம் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை என்று அவர் கூறினவராக இருக்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கிறிஸ்துவானவர் நமக்காக என்ன செய்தார்? உயிர்த்தெழுந்தவராக இருக்கிறார். நமக்கு மனுக்குலத்தை மீட்கும்படியாக அவர் உயிர்த்தெழுந்தவராக இருக்கிறார். மரணம் அவரை மேற்கொள்ளவில்லவே இல்லவே இல்லை.
அந்த மரணம் அவரை மேற்கொள்ளாதபடினாலே நம்மையும் இந்த உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு நிகழ்வும் மேற்கொள்ளாதபடிக்கு காணப்படும். எப்பொழுது? நாம் பூமிக்குரியவைகளை நாடாதபடிக்கு மேலானவைகளை, பூமிக்குள்ளாக இருந்து நாம் மேலானவைகளை நாடும்போது, பூமிக்குள்ளாக இருந்து நாம் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை நாம் பிரஸ்தாபப்படுத்தும் போது இந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை நமக்குள்ளாகவும் நம்மளுடைய குடும்பங்களுக்குள்ளாகவும் நிறைவாக தங்கியிருக்கும். அப்படிப்பட்ட கிருபையை தேவன் தந்து இந்த உயிர்த்தெழுதலின் பண்டிகையின் மேன்மையை நம் ஒவ்வொருவரிலும் நம் ஒவ்வொரு குடும்பங்களிலும் தேவன் நிலை நிற்க பண்ணுவாராக. தேவன் தாமே இந்த திருவார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
எருசலேமிலறையில் இறங்கி வந்தவரே, எருசலேமிலறையில் இறங்கி வந்தவரே, அக்கினி நாவால் அருள்மொழி தாரும் இந்த வேளையிலே. அக்கினி நாவால் அருள்மொழி தாரும் இந்த வேளையிலே. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே.